பாகிஸ்தானில் இருந்து வெளியேறும் பன்னாட்டு நிறுவனங்கள் காரணங்கள் என்ன? ரேசர் பிளேட், சோப்பு கிடைப்பதில்லை, குழந்தைகளுக்கான பொருட்கள் கிடைப்பதில்லை. இலங்கையை போன்ற புரட்சிக்கு செல்கிறதா பாகிஸ்தான் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பிரச்சனைக்கு இடையே Islamabad மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து வருகிறது. பார்க்கலாம் இந்த வீடியோவில். பாகிஸ்தான் உள்நாட்டு கலவரம் மட்டுமில்லை, பொருளாதாரத்திலும் பெரிய அளவில் நெருக்கடியை சந்தித்து வருகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் கலவரம் நடந்து வருகிறது. அதாவது இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் முஷாராபாத் மிகவும் முக்கிய நகரமாக இருந்து வருகிறது. இந்த நகரம் கடந்த சில நாட்களாக போர்க்களம் போல் காட்சியளித்தது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கும் மக்களுக்கு எந்த சலுகையும் வழங்குவதில்லை. மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பாகிஸ்தான் நடத்தி வருகிறது என்பதுதான் குற்றச்சாட்டுகளாக இருந்து வருகின்றன. இதனால் இப்பகுதியில் இருக்கும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதே போன்ற போராட்டம் கடந்த ஆண்டும் நடந்தது. அப்போதும் இதே பிரதமர் shehbaz sharif போராட்டக் குழுவின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் அவை அனைத்தும் எழுதப்பட்ட காகிதங்களுடன் சுருட்டி வீசப்பட்டன. மீண்டும் அதே கோரிக்கைகளை வைத்து நடப்பாண்டிலும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தற்போதும் அதே கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று shehbaz sharif உறுதியளித்திருக்கிறார். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் நாற்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு India கடுமையான கண்டனம் தெரிவித்திருந்தது. சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபதை மாற்ற முடியாது என்று மக்கள் நினைத்தார்கள். நாங்கள் அதை மாற்றியவுடன் கள நிலைமை மாறியது. இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு திரும்புவதை உறுதி செய்வது எங்களது தேசிய உறுதிப்பாடாகும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரும் தெரிவித்திருந்தார். தற்போது பிரச்சனையே கடுமையான பொருளாதார சிக்கலில் இருக்கும் பாகிஸ்தான் போராட்டக்காரர்களுக்கு உறுதியளித்து இருக்கிறது. அதுவும் எப்படி? போராட்டங்களில் கொல்லப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குதல், நாசவேலை சம்பவங்களுக்கு பயங்கரவாத வழக்குகளை பதிவு செய்தல், முசாராபாத் மற்றும் பூஞ்ச் பிரிவுகளுக்கு கல்வி வாரியங்களை அமைத்தல் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முழுவதும் மின்சார அமைப்பை மேம்படுத்த பத்து பில்லியன் பாகிஸ்தான் ரூபாயில் உதவி செய்வது ஆகியவை அடங்கும். ஆனால் பஞ்சம் தலைவிரித்தாடும் பாகிஸ்தான் எப்படி இந்த வாக்குறுதிகளை அளித்தது என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே பாகிஸ்தானை விட்டு பன்னாட்டு நிறுவனங்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றன. கடந்த ஜூலை மாதம் மைக்ரோசாப்ட் நிறுவனம் சுருட்டி கொண்டு ஓடிவிட்டது. தற்போது பல பன்னாட்டு நிறுவனங்கள் பாகிஸ்தானுக்கு டாடா காட்டியுள்ளன. பாகிஸ்தானை விட்டு procter & gamble வெளியேறியதால் நாட்டில் பலர் தங்களது அச்சத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். சோப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட விரைவில் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று வருத்தம் தெரிவித்துள்ளனர்.
சிலர் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் பன்னாட்டு நிறுவனங்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியேறிக் கொண்டு இருக்கின்றன என்று தெரிவித்துள்ளனர். அதிகரித்து வரும் வேலையின்மை மற்றும் அன்றாட அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதில் ஏற்படும் சிரமம் குறித்து பலர் கவலை தெரிவித்துள்ளனர். நான் எப்போதும் ஜில்லட் ப்ளூ த்ரீ ரேசரை ஷேவிங் செய்ய பயன்படுத்துகிறேன். ஆனால் கடந்த மூன்று மாதங்களாக Islamabad சந்தையில் அது கிடைக்கவில்லை என்று ஜாவேத் இக்பால் என்பவர் பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தானில் procter & gamble தனது வணிகத்தை நிறுத்தியது என்பது குறித்து அதன் பாகிஸ்தான் முன்னாள் சிஇஓ சாகத் அமனுல்லா கான் ப்ளூம்பெர்கிற்கு அளித்திருக்கும் பேட்டியில், அதிக மின்சார செலவுகள், பலவீனமான உள்கட்டமைப்பு மற்றும் ஒழுங்கற்ற நிர்வாகம் இதற்கு முக்கிய காரணங்கள் என்று தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் இனி ஒயிட் கலர் ஜாப் கிடைக்காது, மிகப்பெரிய வேலையின்மை உள்ளது. அதை விவரிக்க எங்களிடம் புள்ளி விவரங்கள் இல்லை என்று எக்ஸ் தளத்தில் மற்றொரு பயனாளி பதிவிட்டுள்ளார். procter & gamble நிறுவனம் உலகளாவிய மறுசீரமைப்பு திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த செயலை துவங்கிய சில மாதங்களுக்கு பிறகு பாகிஸ்தானில் அதன் வணிக நடவடிக்கைகளை மூடுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பாகிஸ்தானில் அதன் உற்பத்தி மற்றும் வணிக நடவடிக்கைகளை நிறுத்துகிறது. எங்கள் மிகப்பெரிய உள்ளூர் நிறுவனங்கள் சில மூடப்பட்டுவிட்டன. மேலும் பல பன்னாட்டு நிறுவனங்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியேறுகின்றன. அதிகரித்து வரும் செலவுகள், வரிகள், அந்நிய செலாவணி நெருக்கடி மற்றும் கடுமையான கொள்கைகள் வர்த்தகத்தை நெரிக்கின்றன. இந்த குறுகிய பார்வை கொண்ட பொம்மை அரசாங்கத்திடமிருந்து வேறென்ன எதிர்பார்க்க முடியும் என்று இம்ரான்கானின் சர்வதேச விவகாரங்கள் மற்றும் சர்வதேச ஊடக ஆலோசகர் சயீத் இசட் புகாரி தெரிவித்துள்ளார். சமீபத்திய ஆண்டுகளில் பாகிஸ்தானை விட்டு Shell, Pfizer Pakistan, Total Energies, Telenor A S A, Careem, Eli Lilly ஆகிய நிறுவனங்கள் வெளியேறியுள்ளன. சில பாகிஸ்தான் மக்கள் இந்த வெளியேற்றங்களை அலட்சியப்படுத்தினாலும் மற்றவர்கள் நாட்டில் மோசமடைந்து வரும் பொருளாதார சூழல் குறித்து அதிக அளவில் கவலை கொண்டுள்ளனர். பன்னாட்டு நிறுவனங்கள் பாகிஸ்தான் சந்தையை விட்டு வெளியேறும் காரணங்களை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். நாணய மதிப்பு சரிவு மற்றும் லாபத்தை பகிர்தலில் இருக்கும் தடைகள், அரசியல் குழப்பம் மற்றும் கொள்கை முரண்பாடு, அதிக வரி விதிப்பு மற்றும் அதிகரித்து வரும் எரிசக்தி செலவுகள், மருந்து நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிக்க தாமதம் ஆகியவை பன்னாட்டு நிறுவனங்களை வெளியேறச் செய்துள்ளது. பாகிஸ்தானின் சுற்றுச்சூழல் அமைப்பு தற்போது முதலீட்டை விரட்டி வருகிறது. நீண்ட காலமாக நிறுவப்பட்ட வெளிநாட்டு நிறுவனங்கள் கூட மொத்தமாக வெளியேறும் போது ஏன் இங்கு ஒருவர் முதலீடு செய்ய வேண்டும்? உள்ளூர் நிறுவனங்களும் மூடப்படுகின்றன என்று எக்ஸ் தளத்தில் மற்றொருவர் பதிவிட்டுள்ளார். மருத்துவத்துறையில் மருந்துகளின் விலைகளை மாற்றுவதற்கு சரியான நேரத்தில் ஒப்புதல்கள் வழங்கப்படுவதில்லை. மேலும் சில உள்ளூர் நிறுவனங்களின் முறையற்ற நடைமுறைகள் காரணமாக நிறுவனங்கள் வெளியேறுகின்றன என்பது தெரியவந்துள்ளது. Shell அல்லது procter & gamble போன்ற நிறுவனங்களை பொறுத்தவரை உலகளவில் அவர்களது சந்தை முறை மாறி வருகிறது. அதிக வரிகள் மற்றும் ரூபாயின் தொடர்ச்சியான சரிவு ஆகியவை லாபத்தை மேலும் குறைத்துள்ளன. இந்த சிக்கல்கள் பாகிஸ்தானை நீண்டகால வெளிநாட்டு முதலீட்டிற்கு குறைந்த ஈர்ப்பாக மாற்றியுள்ளன. பாகிஸ்தானியர்கள் குளிப்பதில்லை, துணிகளை அதிகமாக துவைப்பதில்லை, அதனால் வணிகம் பாதிக்கப்படுகிறது.
பாகிஸ்தானில் சோப்புகள் மற்றும் ரேசர் பிளேடுகளுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று நகைச்சுவை பதிவுகள் பகிரப்பட்டு வருகின்றன. இலங்கை அனைவருக்கும் நினைவு இருக்கலாம். இதே மாதிரிதான் பணவீக்கம், வேலையில்லா திண்டாட்டம், குழந்தைகளுக்கு பால் பவுடர் கிடைக்கவில்லை போன்ற சிக்கல்கள் இருந்தன. இது பின்னர் மிகப்பெரிய புரட்சிக்கும் ஆட்சி மாற்றத்துக்கும் வழிவகுத்தன. இதே நிலைமைதான் தற்போது பாகிஸ்தானிலும் நிலவி வருகிறது. procter and gamble தயாரிக்கும் குழந்தைகளுக்கான எந்த பொருட்களும் பாகிஸ்தானில் கிடைப்பதில்லை. நடுத்தர மக்களின் வாங்கும் சக்தி நசுக்கப்பட்டுள்ளதால் லாபம் குறைவாகவே உள்ளன. மக்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. இதனால் நடுத்தர மக்களின் வாங்கும் சக்தி குறைந்துள்ளது. procter and gamble வெளியேறி இருப்பதால் ஐயாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பணியை இழந்துள்ளனர். இதற்கிடையே பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் இந்தியாவை கடுமையாக விமர்சித்துள்ளார். India அதன் போர் விமானங்களின் இடிபாடுகளுக்குள் புதைந்துவிடும் என்று கூறியுள்ளார். இவரது இந்த பதிவு பாகிஸ்தானின் தலைமைக்குள் இருக்கும் உள்நாட்டு விரக்தியை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. அதன் வீழ்ச்சியடைந்து வரும் பொருளாதாரம், உள்நாட்டு அமைதியின்மை மற்றும் பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்ப முயற்சிக்கின்றன என்றே பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற பேச்சுக்களும் பதிவுகளும் இந்தியாவை ஒருபோதும் பாதிக்காது என்று கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. இலங்கைக்கு காட்டியது போலவே சர்வதேச நாணய நிதி ஆணையம் பாகிஸ்தானுக்கும் ரெட் சிக்னல் காட்டியுள்ளது. பணப்பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்ட பாகிஸ்தானின் வர்த்தக பற்றாக்குறை செப்டம்பரில் மூணு புள்ளி முப்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாகும். இறக்குமதி அதிகரித்து ஏற்றுமதி சுருங்கியுள்ளது. பாகிஸ்தான் ஏற்கனவே வெளிப்புற நிதியுதவிகளை சார்ந்திருக்கிறது. சர்வதேச நாணய இருப்பும் குறைந்து ரூபாயின் மதிப்பு ஏற்ற இறக்கமாக காணப்படுகிறது மற்றும் கடனை திருப்பி செலுத்துவதில் சிக்கல் ஏற்படும் என்று பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.